அணியிலக்கணம் மட்டும் கூறிய நூல்களன்றி ஏனைய இலக்கணங்களோடு அணியை இணைத்துக் கூறும் நூல்களும் சில உள்ளன. அவை வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்து வீரியம், சுவாமிநாதம் என்பவை ஆகும். வீரசோழியம் இந்நூலில் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம், யாப்பதிகாரம் என்பவற்றிற்குப் பின் ஐந்தாவதாக அலங்காரம் என்பது கூறப்படுகின்றது. அதற்குக் கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பு அலங்காரப் படலம் என்பதாகும். இந்நூல் 181 கட்டளைக் கலித்துறைகளால் ஆக்கப்பட்டது. அவற்றுள் 41 பாடல்கள் அலங்காரம் கூறுகின்றன. தரைமலி மானிடர் தம் அலங்காரங்கள் தண்டி சொன்ன கரைமலி நூலின்படியே உரைப்பன என்று பாயிரத்தில் கூறப்பட்டிருப்பதால் தண்டி என்பார் இயற்றிய வடமொழிக் காவியாதர்சனம் இதற்கு முதல் நூல் என்று அறியப்படுகிறது. செய்யுளில் அமைந்த அலங்காரங்களைக் கூறப் புகுந்தவர் செய்யுளுக்கு உறுப்பாகிய குற்றமற்ற சொற்கள் இத்தகையன எனக் கூறி செய்யுள் நெறியான கௌட நெறி, விதர்ப்ப நெறிகளைச் சுட்டி விதர்ப்ப நெறிகளை விதந்து கூறுகின்றார். சிலீட்டம், ஓகம், சமதை, சுகுமாரதை, காந்தி, புலன், சமாதி, உதாரை, தெளிவு, இன்பம் என்பன இப்பத்தும் ஆகும். இவை பத்தையும் உயிராகக் கொண்டது வைதர்ப்ப நெறி என்பார். தண்டி ஆசிரியர் இவற்றுள் சிலவற்றுக்கு வேறு பெயர் கூறியுள்ளார். எனினும் கூறப்பட்ட பொருள் ஒன்றே என்பது அறிய முடிகிறது. பொருளணி தன்மை, உவமை, உருவகம், தீவகம் எனத் தொடங்கி 35 அணிகளை 4 பாடல்களில் சுருக்கி இலக்கணத்தோடு செறிவாகக் கூறப்படுகின்றது. அதன் பின்னர் ஒவ்வொன்றாக எடுத்து அதன் வகைகளைக் கூறுகின்றார். ஒரே முதல் நூலின் வழிநூல்களான இவ்வீரச்சோழியத்திலும் தண்டி அலங்காரத்திலும் அணிகளின் தொகை 35ஆகவே உள்ளது. அணிகளின் இலக்கணங்களிலும் வகைகளிலும் பெரிய வேறுபாடுகள் இல்லை. பெயர்கள் சில ஒத்தும் சில ஒவ்வாமலும் இருக்கின்றன. சொல் அணியியலில் மடக்கலங்காரத்தை அதன் இடவகையால் பலவாறாகப் பெருக்கிக் காட்டுகின்றார். அதனை அடுத்து ஒரே பாடலில் 10 சித்திரக் கவியை அடுக்கிக் கூறப்படுகின்றது. அவற்றுக்கு இலக்கணம் கூறப்படவில்லை. உரையாசிரியர் இலக்கணம் மட்டும் கூறுவதோடு 23 சித்திரக் கவிகளும் பிறவும் கூறுகின்ற யாப்பருங்கலச் சூத்திரத்தை எடுத்துக் காட்டுகின்றார். இறுதியில் கவிக்கு அமைந்த மொழிநடையும் கவிக்குப் பொருளும் அறம் பொருள் இன்பம் வீடு என்னும் கவிப்பயனும் கூறி இந்நூலை முடிக்கின்றார் ஆசிரியர்.
இதன் நூலாசிரியர் புத்த மித்திரனார் ஆவார். பொன் பற்றிமன் புத்த மித்திரன் என அவரே தம் பெயரை பாயிரத்தில் கூறிக்கொள்கின்றார். இந்நூலை இயற்றுவித்தவன் சோழ நாட்டை ஆண்ட வீர ராஜேந்திர தேவன் ஆவான். எனவே இந்நூல் veera soliyam என்று செய்வித்தோனால் பெயர் பெற்று திகழ்கிறது. நூலுக்கு உரை விரித்தவர் பெருந்தேவனார் என்னும் ஒரு பெரியவர் ஆவார். பாரதம் பாடிய பெருந்தேவனாரின் காலத்திற்கு பிந்திய காலத்தவர் இவர். நூலாசிரியரும் உரை ஆசிரியரும் ஒரே காலத்தினர் என்பவர்களும் உண்டு.